ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். என்ன பார்க்குறீங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, தக்காளி இருக்கவே தக்காளி சட்னின்ட்டு. கரெக்ட் தான், தக்காளி சட்னி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் அது புதுவிதமாக எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். அதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் பாருங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வறுத்து அரைச்சி தக்காளி சட்னி செஞ்சால் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதே தான் நான் டெமோ வீடியோவாக காட்டேன். அதில் வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதில் கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணிடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் போடுறோம் சும்மா வாசனைக்கு. இது எல்லாமே வச்சு எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதிலே தக்காளி ஆட் பண்ணிடணும். அந்த மாதிரி அரைச்சி தக்காளி சட்னி செஞ்சாக்கா சூப்பராக இருக்கும். ரைஸும் சாப்பிட்லாம், தோசை, சப்பாத்தி, இட்லி, பூரின்னு இதுக்கும் மல்டி பர்பஸ்ன்ற மாதிரி அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவல் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் மெத்தட் தான் இது. ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ஒன்றாவே போட்டு இது நல்லா நல்லா ரோஸ்டட் பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்டட் வறுத்துனிட்டு அதில் தக்காளி ஆட் பண்ணிடணும். தக்காளி கொஞ்சம் சொதுக்கிற வரைக்கும் நம்ம தக்காளியும் சேர்த்து இதில் வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதில் ஒரு பிஞ்ச் வந்து சோம்பு போட்டிருக்கேன், ஒரு வாசனைக்காக, சும்மா நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 வெங்காயம் சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி சட்னினா தக்காளி அதிகமாக தான் போடணும். இது வந்து நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைக்கிற வாசி நிறைய கிரேவி, அதாவது குழம்பு அதிகமாக கிடைக்கும். ஸோ நிறைய குவான்டிட்டி அதிகமாக இருக்கும் குழம்பு. ஸோ நான் ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக நான் செய்யறது பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு தான் செய்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போடணும். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிருக்கப்போ எவ்வளோ தேவைப்படுதுன்றது பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டோடனே இந்த அளவுக்கு வதங்கினா போவார், அந்த பச்சை வாசனை போனால் போதும், அவ்வளோதான். அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ஆனியன் போட்டு தாளிச்சிக்கலாம் தக்காளி சட்னியை. இப்போ பாருங்கள், இதில் எண்ணெய் ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு பிஞ்சு சீரகம் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு ஒன்று இந்த கருவேப்பிலை ஆனியன் எடுத்து போட்டுடலாம். அதில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், தாளிச்சிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வதக்கின தக்காளி பருப்பு இருக்குது இல்லையா, ஸோ அதை அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் அண்ட் ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயம் வச்சுருக்கேன். இது முதல்ல ஆட் பண்ணிக்கலாம் அதில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டொமேட்டோ அரைச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் அந்த கிண்ணத்தையும் கழுவி ஊற்றணும். இதை பாருங்கள், நான் போட்ட குவான்டிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே உப்பு, காரம், அந்த தக்காளி தித்திப்பு, ஸோ அந்த புளிப்புத்தன்மை எல்லாமே நல்லா வாசனையாக சோம்பு வச்சு அரைச்சிருக்கோம், சீரகம் போட்டு தாளிச்சிருக்கோம், பெருங்காயம் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. இப்போ இது நல்லா கொதிக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம கொத்தமல்லி தூவி ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும்.
இங்கே தக்காளி சட்னி பாருங்கள், நல்ல கிரேவியாக எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். அதை தான் இதை அரைச்சி ஊற்றுனா இந்த மாதிரி நல்லா கிடைக்கும். நீங்கள் நிறைய இன்னும் இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் இன்னும் வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு வந்து 3 பேருக்கு போகிறோம். ஸோ நான் போட்ட உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே போடல. நாங்கள் உப்பு காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம். நீங்கள் வேணுன்றவங்க கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. ஸோ இப்போ குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வேறு கிணத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது குழம்பு, அதாவது தக்காளி சட்னி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈஸியாக முடிஞ்சிருச்சு, செஞ்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டு, வாயில் ஊற்றி பார்த்து நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம் டெக்கரேஷனுக்கு. சூப்பராக இருக்குது வாசனை. நீங்களும் இது எல்லாமே சப்பாத்தி பூரிக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் தக்காளி சட்னி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.